என்னடா இவங்க எங்களை என்ன நினைச்சு கொண்டிருக்கிறாங்க, நாங்க எல்லாரும் செத்துட்டோமான்னு நினைக்கிறாங்களோன்னு கூட யோசிச்சேன் நான்.
இல்லண்ணே, இப்ப நீங்க சொன்னீங்களாண்ணே, முன்னாள் போராளிகள்லாம் வந்து பேச போறாங்க. அ அப்படி போயிட்டு இருக்கு அப்படின்னு.
ஆமா
அது உண்மையாண்ணே? பேச போறாங்களா?
ஆமா ஆமா நான் இன்றைக்கு காலையில ஒரு ஆளோட கதைக்கும் போது அவர் சொன்னார், தம்பி இது இப்படி விட்டு கொண்டிருக்க சரி வராது, சும்மா சும்மா அந்த ஆளை பிடிச்சி நோண்டி கொண்டிருக்கிறாங்க, எங்களுக்கு எல்லாம் தெரியும், ஆஹ் இது இதுக்கு மேல நாங்கள் இனி இது பண்ணக்கூடாது, வெளியில வந்து கதைக்க வேண்டி இருக்கிறாங்க.
ஆ. ம்.
நீங்க இதுக்கே இவ்வளவு கதறாங்கன்னு சொன்னா சூசேனையோட நின்று கூடுதலா சூசேன சூசேனா எஸ்ஓன்னு சொல்றது கடற்புலிகள் சிறப்பு தளபதி சூசேன பிரிகேடியர்.
ம், ம்.
இப்ப அந்த சூசேனையோட நின்று எடுத்த போட்டோக்கெல்லாம் பாத்தீங்கன்னு சொன்னா உங்க ஒருவருக்கு நித்திர எல்லாருமே தாங்களே தற்கொலை செஞ்சிருவாங்க.
ஆ. அண்ணன் எடுத்த போட்டோவா? சீமான் சீமான் எடுத்த போட்டோவா?
சீ சீமான் எடுத்த போட்டோ அதெல்லாம் இவங்க பார்க்கல, அதெல்லாம் வெளியில வேற இல்லை.
ஓ!
அதுக்கு அதுக்கும் சந்தோஷத்துக்கும் சந்தோஷத்துக்கும் சம்பந்தம் இல்லை. அது வேற, அது வேற கதை, வேற கேட்டகரி. அது கடல்ல போட்டுகளோட சூசேனோட சூசேன் என்ற தளபதிமாரோட பெரிய பெரிய இந்த கடல் வெப்பன்களோட நின்று எடுத்த போட்டோக்கெல்லாம் நிறைய கிடக்கு.
ஓ!
இப்படி சந்தோஷ் மாதிரியான ஆட்கள் நீங்கள் சம்பளத்துக்கு இங்க வேலைக்கு வந்த நீங்க சரியா, நீங்க வந்துட்டு எல்லா எல்லாத்தையும் நாங்கள் தான் செய்த, நாங்கள் நாங்களா அதை செய்த, நாங்கள் நீங்களா இதை செய்தாண்டா இன்றைக்கு செத்து தசத்துண்டமா இருந்து கால் இல்ல கை இல்லாத ஆட்கள் இந்த நிலப்பாடு நிலை என்ன?
ம், ம்.
எனக்கு அவசியம் எதுவும் இல்லை. கடைசி யுத்தம் வரைக்கும் வாங்கினா அதே சமயத்துல எல்லா திரைப்பட உருவாக்க பணியில நானும் ஒரு நடிகனாக நடிச்சிருக்கிறேன்.
ஆ. ஓ! அப்படிங்களா?
நான் அதுல நடிச்சிருக்கிறேனே அந்த படத்துல
எல்லாரும் படத்துல. ஓஹோ! சரி, சரி, சரி.
இருபத் இருபத்தொரு கரும்புலிகள்ல நான் ஒரு கரும்புலியா நடிச்சிருக்கிறேன்.
ஓ! அப்படிங்களா?
அப்ப உங்களுக்கு ஆஹா ஆமா,
ஆ, ஆ. சரி, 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 சரி. ஆ. அப்ப உங்களுக்கு தெரியுமே. அப்ப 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 உங்கள்ட்ட கேட்டா தான் சரியா இருக்கும்ண்ணே.
அது நான்
ஏன்னா இப்ப சந்தோஷ் இருக்காப்டில்ல, அவர் ஒளிப்பதிவாளராக இருக்கக்கூடியவரு. அவர் நெறையா குற்றச்சாட்டுகள அண்ணன் சீமான் மீது வைக்கிறாப்ல. அது மட்டும் இல்லாம
இல்ல சந்தோஷ் இப்ப சந்தோஷ் வந்து தான் தலைவரை சந்திச்சது அப்படி இப்படி எல்லாம் கேட்கிறாள். தலைவரை இல்ல, நடேசனே சந்திக்க முடியாது அவரால, சேரலானே சந்திக்க முடியாது. எப்படி தலைவரை சந்திச்சிருப்பார், தலைவர் தனக்கு ரெண்டு டிவிடி கொடுத்திருக்காரு அப்படி. இதெல்லாம் ஒரு ஒரு கட்டுக்கதை இது. அதாவது அவர் சொல்றாரு இல்லையா, சீமான் அண்ணு இன்னொரு ஆளுட கதையை பார்த்து அது ஒரு ஏதோ ஒரு லாங்குவேஜ்ல சொல்றாரு இல்லையா, கதைக்கிறாரு அப்படின்னு சொல்லி, என்ன தனக்கு நடந்தா நினைச்சு கதைக்கிறாருன்னு சொல்லி, இவர் தான் அதை செய்கிறார், இவர் தான் அதை செய்கிறார்.
ஆ. ஆ.
உலங்கா அவங்களுக்கு
ஓ!
யாருக்கோ நடந்ததா தனக்கு நடந்தா தான் போயிருந்தா தனக்கு ஆமக்கரித்தா தான் தான் சாப்பிடுக்க குறிப்பு. நீங்க பார்க்க இல்லையா அந்த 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 ஊடகத்துல வந்த பேட்டி செவிய?
ஆ பேட்டி பார்த்தேன். பேட்டி பேட்டி பார்த்தேன் பேட்டி பார்த்தேன் பேட்டி பார்த்தேன். அதான்.
எனக்கு அதை பார்த்த உடனே என்னடா இவங்க எங்களை என்ன நினைச்சு கொண்டிருக்கிறாங்க, நாங்க எல்லாரும் செத்துட்டோமான்னு நினைக்கிறாங்களோன்னு கூட யோசிச்சேன் நான். உண்மையா சத்தியமா இப்படி ஒரு உண்மையான ஒரு மனுஷன் நான் வந்திருக்கிறேன்.
ஆ. இப்ப நீங்க ஆ.
நீ கனடால இருந்தவர், லண்டன்ல லண்டனுக்கும் வந்தவர்.
ஓ!
நாங்கள் இருக்கிறோம் பேஸ்புக் மூலமா தெரியும். ஆனா ஒரு வாட்டி ஒரு முறை கூட அவர் எங்களோட தொடர்புடுத்து கதைக்க, நாங்கள் நாங்கள் போராளிகள்னு தெரியும்.
ஆ.
அதே நேரத்துல எங்களை நாங்க அர்ப்பணிச்சு இந்த படத்துல நடிச்ச ஒரு முறை ஏன் எங்களோட கதைக்கே இல்லை?
நமக்கு என்ன நானு தெரிஞ்சாகணும். இப்போ நீங்கள் ஒரு மு- மு- ஒரு முன்னாள் போராளி, களத்தில் நின்றுருக்கீங்க. அது மட்டும் இல்லாமல் எல்லா படத்தில் வந்து நடிச்சிருக்கேன்னு சொல்கிறீங்க.
ம்.
அப்போ உங்களுக்கு வந்து ஒரு சந்தோஷத்தை பற்றி எல்லாமே தெரியும் ஓரளவுக்கு.
ம்.
ஏன்னா நீங்கள் அவர் பார்த்துருப்பீங்க, அவர் கூட இங்கே களத்தில் இருந்திருப்பீங்க, எல்லாமே தெரியுது. அப்படிங்கும்போது இவர் இவ்வளோ குற்றச்சாட்டு வைக்கிறாப்புல, நீங்கள் அதெல்லாம் எப்படி பார்க்குறீங்க? அதில் எனக்கு குறிப்பாக சொல்லணும்னா சீமானை சொல்கிறதெல்லாம் பொய்யுங்கிறாப்புல, தலைவரை சந்திச்சது பத்து நிமிஷங்கிறாப்புல. உண்மையிலேயே சீமானை முதல்ல வந்து எத்தனை எவ்வளோ நாள் அங்கே இருந்தாங்க?
சீமான் அண்ணன் வந்து கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் மூன்று கிழமைகள், கிட்டத்தட்ட இருபத்தெட்டு நாளுக்கு மேல, இருபத்தொரு நாளுக்கு மேல சீமான் அங்க இருந்தவர். பல இடங்கள்ல சீமான் அண்ணன் வரும்போது வந்த வந்த பாதை வேற, போகும்போது அவர் போன பாதை வேற.
ஓ. ஆ. ஓ.
அது அது ரகசியமான நடவடிக்கை மூலம் நிறைய இதுகளை எடுத்து தான் அவர் கடலால கொண்டு போய் சேர்த்தது அங்க. இது என்னடா கட்டளை அதான் சொல்லி சொன்னா, இவருக்கு ஒன்றும் இவருக்கு அதாவது வந்து இப்ப வெளிநாட்டுக்காரர் எங்கட மண்ணில் வந்து அவைக்கு ஏதோ நடக்கக்கூடாது, இதால பெரிய சட்ட சிக்கல்கள் வரும், பிரச்சனைகள் வரும், வேற மாதிரி கதைகள் வரும் என்று என்றதுல சரியான குறி சரியான குறியா இருந்தவர் சீமானண்ணைய எப்பாடுபட்டாவது உயிரோட இங்கிருந்து இந்தியாவுக்கு வெளியேற்றணும்னு சொல்லி.
ஆ. ஓ, நம்மளை நம்பி வரக்கூடியவங்க வந்து ரொம்ப பாதுகாப்பாக போயிடணும் அப்படின்றதுல. ஆ.
ஓ சரியான பாதுகாப்பு. அது கடப்புலிகள் இந்த கரும்புலிகள் அணி என்று சொல்லி சொல்லப்படுற அணிகள்கிட்ட கையளிச்சு அது பெரிய பெரிய ஒரு வேலை திட்டம்.
ஆ.
அதே ஒரு இப்ப நடவடிக்கை மூலமா தான் அதை செய்து வெளியே அனுப்பினது.
ஓ. ஓஹோ.
அது இங்க நாங்கள் கிட்டத்தட்ட நாச்சிக்குடாக்களால அது அங்க வலப்பாட்டுகளால அது நிறைய இடங்கள், அது அந்த நிறைய இடங்கள் சொல்ல முடியாது. அது எத்தனை வேவு எடுத்துருப்போம். நீங்க ஒரு நடவடிக்கைக்கு போறோம்னு சொன்னா முன்கூட்டியே எத்தனை தயாரிப்புகள் நடந்திருக்கும்னு யோசிச்சு பாருங்க நீங்களா. இப்ப நான் நிறைய கதைக்க முடியாது.
ஆ.
இந்த சில தெரியும் தானே நாட்டின சூழ்நிலைகள் பிரச்சனைகள் என்ன விடுதலை அடையாம இருக்கிற அந்த விஷயங்களால நிறைய கதைக்க முடியாது.
ஆமாம் ஆமாம் ஆமாம். ஆ.
சீமானே வெளியேற்றினது, சீமானே சொன்னது அரைவாசி தான் சொல்லப்பட்டிருக்கு. சொல்ல சொல்லப்படாத விஷயங்கள் நிறைய விஷயங்கள் இருக்குது.
ஓஹோ. ஓ, அண்ணன்.
அது உறங்கிக் கொண்டே இருக்குது.
ஓ, அண்ணன் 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 வெளியே சொல்லாத அவ்வளோ விஷயங்கள் இருக்கா?
நிறைய
ஓ. ஆனால் இவர் சந்தோஷ் சொல்கிறாப்புல தானே, இந்த மாதிரி <coughs> புலிகள் வந்து அஹ், சீமான் வந்து பெருசு பெரிய விஷயமா பார்க்கவே இல்லை. அவரு அவங்கள சும்மா கடமைக்கு கூப்பிட்டாங்கிற மாதிரி தான் சொல்கிறாப்புல.
இல்ல இல்ல இது நானே இப்ப இப்ப நாங்கள் என்ன சொல்லுவோம், ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டுக்கு முற்பட்ட காலப்பகுதியிலிருந்தே சீமானோட பேச்சுகளை நாங்களே கேட்டுக்கிறோமே. இந்த ஐபிசி, வெரிதாஸ், மற்ற மற்ற வானொலிகள்ல அவற்றை பேச்சுகளை நாங்களே கேட்டுக்கிறோமே.
ஓ.
நாங்களே யோசிக்கிறோம், இப்ப தமிழ்நாட்டுல இருந்து இப்படி ஒரு உணர்ச்சி பூர்வமா யார் இப்படி பேசுறதுன்னு சொல்லி கேள்விப்பட்டிருக்கிறோமே.
ஓ.
அதுக்கு பிறகு ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு எங்களை நேரடியா சீமானோட சந்திக்கிற வாய்ப்பு எங்களுக்கு கிடைக்குது.
ஆ.
அவர் ஒரு மீட்டிங்ல எங்களோட வந்து கேட்கிறார். அப்ப நாங்கள் தம்பி படம் எப்படி எடுத்தீங்க, வாழ்த்துக்கள் படம் ஏன் அப்படி தமிழை அப்படி தந்தீங்க? அவரோட அவரோட தமிழ்ல காய்ச்சாலே அவருக்கு பிடிக்காது சீமான் அன்னைக்கு.
<laughs>
ஏதாவது ஒரு வார்த்தை ஆங்கிலத்துல பேசினாலே புரட்சி தம்பி நீங்கள் தமிழ்ல கதைக்கணும்னு சொல்லி சொல்லுவாரு எப்பவுமே எங்கள்கிட்ட.
அண்ணனா அண்ணனா ஆ ஆ ஆ. ஆமாமாமா.
அப்படி நான் எத்தனை சந்திப்புகள் நல்ல நிறைய விஷயங்கள் சீமானோட.
அப்பயே
ஒரு நாள் நான் வந்து இப்போ அவர் ஏரம்பையான்னு சொல்லி ஒரு ஐயா இருக்கிறார். அவர் தான் அந்த பெரிய கயசு ஒன்று, அந்த கப்பல்னு சொல்றோம் நாங்கள், அந்த கயசை எனக்கு அந்த நிதர்சனத்துல ரெண்டபடியா தான் தெரியும்.
ஆ.
அவர் தான் அந்த வாகனத்தினுடைய சாரதி டிரைவர்.
சரி, சரி.
அப்போ ஒரு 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 மாலை பொழுது நேரம் நான் நிதர்சனத்துல நிக்கிறேன்.
ஆ.
அப்ப சீமான் அப்ப வந்து ரங்கி நிக்கிறார்.
ஆ.
பக்கத்துல நின்று காய்ச்சி கொண்டு இருக்கிறோம், நாங்கள் தொட்டு தொட்டு காய்க்கிறோம், சீமான் நிக்கிறார். அப்ப அந்த நேரத்துல ஒரு மியூசிக் டைரக்டர், அதாவது வளர்ந்து வர மியூசிக் டைரக்டர், ஒரு மியூசிக் குடும்பத்திலிருந்து வந்த ஒரு டைரக்டர், ஒரு சாய் துஷ்டன் சொல்ல போற ஒரு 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 நண்பர், நான், ஏரம்பையா, இன்னும் ஒரு பையன் பையன் நாலு பேர் நிக்க.
ம். ம்.
அப்ப அவருக்கு வந்து ஒரு அன்னை இல்லம்னு சொல்லி கிளிநொச்சியில இருக்கு. அதாவது ஒரு அன்னை இல்லம்னு சொல்லி ஒரு என்ஜிஓ நிறுவனம் மாதிரி. அங்க இருந்து இரவு விருந்துக்கு அழைப்பு அவருக்கு, சீமானைக்கு அழைப்பு.
ஓ!
அப்ப சேரா சேரா அண்ணையோட தான் போறதா இருந்தது.
சரி, சரி.
அப்ப சேரா அண்ணனுக்கு அந்த டைம்ல போக முடியாத வேற ஒரு வேலை, அவசர வேலை.
ஆ.
அப்ப அதால என்ன கூப்பிட்டு சொன்னார், சீமான் இங்க போகணும், நீயும் கூட சேர்ந்து போகணும்னு சொல்லி. அந்த நாள் இரவு நாங்கள் அங்க போயிருந்து கிட்டத்தட்ட ரெண்டு மணித்தியாலங்கள் அந்த இரவு விருந்தை சாப்பிட்டு கழிச்சு அந்த சாரி எங்கட விருந்தோம்பல் நீங்க பார்க்க மாட்டீங்க சௌரம், நாங்கள் வித்தியாசம், நாங்கள் நீங்க அதான் என்ன என்ன சொல்றது.
ம். ம்.
அப்ப அந்த இடத்துல நிறைய கறிகள், அது இடியப்பம், புட்டுகள், விதம் விதமான இரவு உணவுகள் இருந்தது. அதுக்குள்ள அப்ப இவர் கூடுதலா ரசிச்சு சாப்பிட்டது வந்து அந்த ரசத்தை,
ஓ! அண்ணன்.
கோழி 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 இதுல சூப் சூப்புன்னு சொல்றது, அந்த கோழி சூப், அந்த அதை அதைத்தான் இன்னும் கொஞ்சம் தாங்க, இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் தாங்கன்னு சொல்லி கூடுதலா ரசிச்சு சாப்பிட்டது ரசத்தை அவர் சீமான்.
ஆ. ஓ! ஓஹோ! சீமான். ஆ, ஆ, ஆ.
நாங்கள் ஓ சீமான் நாங்கள் இருக்கிறோமே, நாங்கள் உயிரோடு இருக்கிறோமே, நாங்க என்ன நாங்க என்ன செத்துட்டோம்னு நினைக்கிறாங்களா என்ன?
அப்ப எதுக்குண்ணே இப்படிலாம் பேசிட்டு இருக்காரு இவரு?
உண்மை உறங்காது.
அப்புறம் ய அப் அப்ப எதுக்கு இந்த மாரிலாம் அ அண்ணன் சீமான் அவர்கள் சொல்வது முழுக்க முழுக்க பொய்ங்கிற மாரி இவங்க ஏன் சந்தோஷ் இவர்லாம் பேசிட்டு இருக்காரு திடீர் திடீர்னு?
இல்ல இல்ல அது இவ இவங்களுக்கு ஃபைட் பண்ணி இவங்களை இங்க வந்திருக்காங்கன்னு தெரியும். இவங்களுக்கு யாரோ பின்னணியில இருந்து பெரிய ஒரு மாஃபியா கும்பல் ஒன்று ஃபைட் பண்ணி காசுக்காக இப்படி பேசி கொண்டிருக்காங்க.
ஆ. சரி.
அவ்வளவுதான் எனக்கு தெரியும்.
சரி இவருங்க இவங்க சரிங்க.
எனக்கு தெரிஞ்ச அறிவுக்கு காசுக்காக இவங்கள் ஒரு ஒரு உண்மையை எப்படியெல்லாம் கதை கூறுமோ அப்படி செய்து கொண்டிருக்கிறாங்க.
ஆ. ஆ. சரி இவரு இவங்கலாம் வேல போயிட்டாங்க சரி.
அதுக்கு சொல்லுங்க.
தலைவருடைய அண்ணன் பக பையன் இருக்காப்ல கார்த்திக். அவரு அவருக்கு என்னண்ணே பிரச்சனை? அவர் ஏன் அப்படி பேசிட்டு இருக்காரு? அவர் என்ன திடீர்னு
அவருக்கும் போராட்டத்துக்கும் சம்பந்தம் இல்லை. அவர் மூன்று வயசுல இருந்து வெளியில போயிட்டாரு, அவருக்கு என்ன சம்பந்தம் இருக்கு? சீமானாவது வந்து இந்த யுத்தம் நடக்கிற இடத்துல எவ யாராவது வருவாங்களா? யுத்தம் நடக்கிற நேரத்துல உயிர் உயிருக்கு பயந்து உள்ளவன் யாராவது உள்ள வருவானா? எந்த நேரமும் செல்லடிப்பான், எந்த என்ன நடக்கும் என்று தெரியாது, கிபிர் அடிக்கும், அடுத்த நிமிஷம் உயிர் இருக்கா? நாங்கெல்லாம் எப்படி தப்பி இருக்கிறோம்ன்றது ஒரு ஒரு கனவு வாழ்க்கைகளை கனவா இருக்கு என்ன எங்களுக்கு எல்லாம்.
ஓ!
எப்படி என்ன நடக்கும் என்று தெரியாது எங்களுக்கு. யாரும் வருவாங்களா இந்த நேரத்துல? அந்த நேரத்துல சீமான் வேற யாருன்னா நான் வரமாட்டேன்னு சொல்லியிருப்பான். ஐயோ நான் அந்த இடத்துக்கு போக மாட்டேன். சா ஒரு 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 கொலை களத்துல யாராவது போய் நிப்பானா?
ஆ.
Seeman நின்றுருக்காரு, அந்த சந்தோஷ் நின்றுருக்காங்களே, எல்லா ஏன் எல்லா உண்மையையும் இப்படி மறைச்சு கதைக்கிறாங்கன்னு நினைக்கும் போது எங்களுக்கு சரியான ஒரு ஒரு என்ன இப்படி ஒரு இப்படி ஒரு மக்கள் மத்தியில நாங்க புழங்குறோம், நாங்க கதைச்சிருக்கிறோம், வாழ்ந்திருக்கிறோம் போது எங்களுக்கு வேதனையா இருக்கு உண்மையா, சத்தியமா இருக்கு.
ம்.
இப்ப எனக்கும் சீமானுக்கும் எதுவும் இல்லை, எனக்கும் இதுக்கும் ஒன்றும் இல்லை, இப்ப எனக்கும் ஒருத்தருக்கும் ஒன்றும் இல்லை.
ஆமா. நீங்க வந்து இப்ப தம் இப்ப நீங்க தமிழ்நாட்டுல தமிழ்நாட்டுல வந்து ஓட்டு போட்டு நீங்க சொகுசா வாழ போறது கிடையாது.
உண்மை என்ன அதை சொல்லுங்களேன். இல்ல, தமிழ்நாட்டு அரசியலுக்கும் எங்களுக்கு என்ன ஒரே ஒரு விஷயத்துக்காக நாங்கள் சீமான சீமான சீமானே நாங்கள் தமிழ் தேசியம் என்ற ஒரு விஷயத்துக்காக எங்களை தலைவர் தமிழ் தேசியம் என்ற ஒரு விஷயத்தை ஒப்பற்ற தலைவர் அதை செய்தார்.
ம். ம்.
அந்த விஷயத்தை சீமான் என்று நாங்கள் காணும் போது ஆட்டோமேட்டிக்கா எங்களை அறியாமலே அவர் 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 பல நாங்கள் ஈர்க்கப்படுறோம். அதே ஒரு ஒரே விஷயமே ஒழிய மற்றபடி நாங்க வந்து ஓட்டு போட போறோமாங்க ஈழத்தமிழர்கள் இந்தியாவில் இல்ல தானே?
ஆ. ம். ஆமா. இங்க வந்து ஓட்டு போட்டு நீங்க நாம் தமிழர் வெற்றி பெற வச்சு நீங்க சொகுசா வாழ போறது கிடையாது.
இல்ல எங்களுக்கு எங்களுக்கு ஆமா
ஆ. ஆனாலும் நான் தொ தொப்புள் கொடி உறவுகள் தமிழ் தமிழ் தேசிய அரசியல வந்து உருவாக்கணுன்றக்காண்டி.
இல்ல எங்க இன இன உணர்வு, அந்த ஒரு தொப்புள் கொடி உறவு, தமிழ்நாட்டு மக்களும் நாங்களும் சகோதரர்கள் என்ற அந்த இன உணர்வால் ஒன்று மட்டும் நிக்கிறோமே ஒழிய, அந்த உண்மைகளை கதைக்கிறோமே ஒழிய, நாங்களும் இதுக்கு மேலே நாங்கள் வாயை மூடிக்கொண்டிருந்தால் எதுவும் ஆகப்போறதில்லை. இப்ப இங்க கதைச்சிருக்கிறாங்க நிறைய நிரசத்தில் நின்ற போராளிகள், மற்ற போராளிகள் எல்லாம் சேர்ந்து கதைச்சு இதுக்கான ஒரு முடிவு எடுக்க போறோம்னு சொல்லி ஒரு மீட்டிங் போய் கொண்டிருக்குது.
ஆ. ஓ! அப்படிங்களா?
அஹ் சீக்கிரம் இதுக்கான இங்க நடக்குது. ஏன்னா இதுக்கு மேலே நாங்கள் இது பண்ண முடியாது என்று சொல்லி ஒரு நிறைய இங்க என்ன சொல்ற நிறைய குழம்பிட்டாங்க நிறைய பேர். இந்த இந்த பிரச்சனைக்கு அப்புறம் இந்த சந்தோஷம் வந்து வெளியில பிரச்சனை பண்ணாரு இருக்கு இல்லையா, அவற்றை நினைப்பு என்னன்னு சொல்லிச்சுன்னா யாருமே கதைக்க மாட்டாங்க, வாயை முடிக்கணும் அமைதி.
ஆமா.
நானே இது வரைக்கும் கதைக்கலையே வெளியில எதுவுமே,
ஆமாமா. ஆமாண்ணே. எனக்கே நீங்க இது ஒரு இதான் செய்தி தான் அனுப்புவீங்க. இப்ப தான் எனக்கு கால் பண்ணி பேசிட்டு இருக்கீங்க. ஆ.
ஆஹ் நானே கதைக்கலையே.
ம்.
அப்ப அந்த சந்தர்ப்பத்துல இதுகள் எல்லாம் வெளி உண்மை வரணும். சந்தோஷ் அங்க என்ன செய்தாருன்றதை நான் சொல்லணும்.
ஆ.
எனக்கும் சந்தோஷ் சாதாரண ஒரு ஒரு ஒளிப்பதிவாளர் அவ்வளவுதான்.
ஆ.
சந்தோஷ் வரும்போது அந்த கேமராவை எப்படி இயக்குறதுன்னே தெரியல. அந்த கேமராவை எப்படி இயக்கணும் என்று சொல்லி கொடுத்ததே வீரஜாவிடந்த லெப்டினன்ட் கர்னல் தவாண்ணையும் வீரஜாவிடந்த எங்கட நிலவண்ண மேஜர் நிலவண்ணையும், மற்றது இன்னும் ஒரு வாத்தி என்று சொல்ற வாத்திய வாத்தி அவர் தான் அந்த கேமராவுக்கு ஒரு பக்கத்துல வாத்தி என்று சொல்லி போற ஒரு அன்னையும், இன்னொரு பக்கத்துல போக்கஸ் வைக்கிறது, அதாவது போக்கஸிங் செய்யறது நிலவண்ண நிலவண்ணன்னு சொல்லி ஒரு ஆளு தான் போக்கஸிங்.
ம். ம். ஓ!
எப்பவுமே அவர் தான் போக்கஸிங் வச்சு கொண்டிருப்பார். இவர் கேமராவை ஆன் பண்றதும் ஆஃப் பண்றதும் மேல போறதும் கீழே வர, எனக்கு இந்த திரைப்பட இதுகள் அந்த இதுகள் அந்த லாங்குவேஜ் தெரியாது, மேல போறது இதுதான் இவர் பார்த்த பணி.
ஆ. ஓ!
மற்றது இவர் சொல்லியிருக்கிறார் தான் தான் நாங்க படத்தின் டைரக்டர் அப்படி இப்படின்னு சொல்லி, தான் தான் படத்தின் இயக்குனர் என்று சொல்லி.
<laughs> அப்படியா? ஆ, ஆ.
இவ அங்க அந்த சீன் ஒன்றுமே இல்லை, அங்க அந்த சீன் ஒன்றுமே இல்லை அங்க.
அது சரி.
ஏன் ஏன் இதை சொல்றேன்டா சகோதரம், நாங்கள்
ம்.
எங்கட எல்லா இளம காலங்களை திறந்து எங்கட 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 எல்லா ஆசை பாசங்கள் எல்லாத்தையும் திறந்து தாய் தகப்பனை விட்டுட்டு சௌரங்களை விட்டுட்டு எங்கட விடுதலைக்காக ஒரு அமைப்பில இருந்து நாங்கள் போராடினாங்கள்.
ம். ம்.
நீங்கள் இப்ப நான் குறைக்க கூடாது தமிழ்நாட்டு மக்கள், நான் ஒரு இல்லை இப்படி சந்தோஷ் மாதிரியான ஆட்கள் நீங்கள் சம்பளத்துக்கு இங்க வேலைக்கு வந்த நீங்க சரியா?
ம். ம்.
நீங்க வந்துட்டு எல்லா எல்லாத்தையும் நாங்கள் தான் செய்த, நாங்கள் நாங்களா அதை செய்த, நாங்கள் நீங்களாம் இதை செய்தாண்டா இன்றைக்கு செத்து தசத்துண்டமா இருந்து கால் இல்ல கை இல்லாத ஆட்கள் இந்த நிலப்பாடு நிலை என்ன? அப்ப நாங்கள் நாங்கள் ஒரு நாங்கள் ஒரு டம்மி, உங்களோட அந்த மொழியில சொல்றேன், நாங்கள் டம்மி பீஸா நீங்க என்ன எங்களை நினைச்சுக்கணும், நீங்கள் தான் எல்லாம் செய்து முடிச்சோன்னு சொல்லி காய்ச்சி கொண்டிருக்கணும். என்ன
ம்.
சீமான் வந்தது கொள்கைக்காக, சீமான சம்பளத்துக்காக இல்லை. இப்ப சீமான சீமான சம்பளத்துக்காக வந்தவர் அங்க இல்ல. சீமானே அழைக்கப்பட்டார். அவர் யார் அழைச்சு சீமான் அப்படியே வந்து அப்படியே போனார். அவர் எது எந்த எந்த பெய்ட்டுக்காக வரையில, எந்த ஒரு எந்த ஒரு சம்பள இதுகளுக்காக அவர் வரையில அங்க நாங்கள் இது வரைக்கும் அறியலை அப்படின்னு சொல்லி நீங்க படப்பிடிப்புக்கு வந்த நீங்க நீங்க அந்த வேலையை செய்ததுன்னா அது அது அப்படியே போகும். நீங்க உங்களுக்கு சம்பளம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. சம்பளம் வேண்டா என்னன்னு விளங்குதா? கொடுப்பன கொடுப்பன என்ன சொல்றது, பே பேமெண்ட்.
ஆ தெரியும் தெரியும். கூலி கூலி கூலி.
ஆமா, கூலி கூலி அந்த வேலையை மட்டுமே.
ம்.
அதுக்குள்ள நிறைய ஃப்ராடு வேலைகள் இவர் அந்த போட் இவையும் போட்டால அனுப்பினது. இவர் இவர்களையும் போட்டில், அதாவது வந்து நடுக்கடல்ல இந்திய மீனவர்கள்ட்ட கொண்டே கையளிச்சது.
ஓ!
வேலை பக்குவமா அங்கால கொண்டே விட சொல்லி சேரான்னு கடற்புலிகளால அனுப்பப்பட்டது.
ம். ம்.
நீங்க இதுக்கே இவ்வளவு கதறாங்கன்னு சொன்னா சூசேனையோட நின்று கூடுதலா சூசேன சூசேனண்டா எஸ்ஓன்னு சொல்றது கடற்புலிகள் சிறப்பு தளபதி சூசேன பிரிகேடியர்.
ம். ம்.
இப்ப அந்த சூசேனையோட நின்று எடுத்த போட்டோக்கெல்லாம் பாத்தீங்கன்னு சொன்னா உங்க ஒருவருக்கு நித்திர எல்லாருமே தாங்களே தற்கொலை செஞ்சிருவாங்க.
ஆ. அண்ணன் எடுத்த போட்டோவா? சீமான் சீமான் எடுத்த போட்டோவா?
சீமான் எடுத்த போட்டோ அதெல்லாம் இவங்க பார்க்கல, அதெல்லாம் வெளியில வேற இல்லை.
ஓ!
அதுக்கு அதுக்கும் சந்தோஷத்துக்கும் சந்தோஷத்துக்கும் சம்பந்தம் இல்லை. அது வேற, அது வேற கதை, வேற கேட்டகரி. அது கடல்ல போட்டுகளோட சூசேனோட சூசேன் என்ற தளபதிமாரோட பெரிய பெரிய இந்த கடல் வெப்பன்களோட நின்று எடுத்த போட்டோக்கெல்லாம் நிறைய கிடக்கு.
ஓ! அத அ ஆ.
பாதுகாப்பு பிரச்சனைக்காக அனுப்ப முடியல, அதான் பிரச்சனையோடைய வேறு ஒன்றும் இல்லை.
இல்லண்ணே, இப்ப நீங்க சொன்னீங்களாண்ணே, முன்னாள் போராளிகள்லாம் வந்து பேச போறாங்க. அ அப்படி போயிட்டு இருக்கு அப்படின்னு.
ஆமா
அது உண்மையாண்ணே? பேச போறாங்களா?
ஆமா ஆமா நான் இன்றைக்கு காலையில ஒரு ஆளோட கதைக்கும் போது அவர் சொன்னார், தம்பி இது இப்படி விட்டு கொண்டிருக்க சரி வராது, சும்மா சும்மா அந்த ஆளை பிடிச்சி நோண்டி கொண்டிருக்கிறாங்க, எங்களுக்கு எல்லாம் தெரியும், ஆஹ் இது இதுக்கு மேல நாங்கள் இனி இது கூடாது, வெளியில வந்து கதைக்க வேண்டி இருக்கிறது.
ஆ. ம்.
இது என்ன என்ன இதுல என்ன துன்பியல் சம்பவம்னு சொல்லிச்சுன்னா, எங்கண்ட போராளிகளா இருந்த அவர்களே இப்ப சில பேர் என்ன காரணங்களுக்காக தெரியல, அவையில எதிர்த்து கதைக்கிறோம்.
ஆ.
என்ன அஜெண்டா அவைக்கு கொடுக்கப்பட்டிருக்குன்னு தெரியல, யாரால என்ன அஜெண்டா கொடுக்கப்பட்டிருக்குன்னு தெரியல.
ம்.
சாதாரணமா ஒரு உண்மையும் நேர்மையா பொதுவா கதைச்சிருந்தா அவையெல்லாம் சீமானுக்கு தான் ஆதரவா நின்றுக்கணுமே ஒழிய இப்படியான ஆட்களுக்கு கடைசி வரைக்கும் சொம்பு தூக்கி இருக்க கூடாது என்னை பொறுத்த வரைக்கும்.
ஆ. ம்.
நான் உண்மை இந்த விஷயத்தை திருப்பி திருப்பி சொல்றேன்னு சொல்லி சொன்னா சீமானை எனக்கு பிடிக்கும்.
ம்.
அதுக்காக நான் சீமானைக்காக நான் இந்த கதை கதைக்கவே இல்லை. இது அங்க நடந்த சம்பவம், உண்மை சம்பவம். இதுல யாராவது மறக்க சொல்லட்டும், யாராவது மறக்க, என்னோட நேர நான் கதைக்கிறதுக்கு ரெடி.
இல்ல.
இப்படி இப்படி அங்க நடந்தது, இதுக்கு இது உங்களுக்கு தெரியுமா தெரியாதான்னு நான் கேட்க ரெடி.
ம்.